அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜுண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 148. ஈட்டினான் ஓடோடி எழுதிக்கீறி இதயமதின் சூடதனை எழுத்துரைத்தான். மூட்டினான் மறைத்தவர்கள் குலமாம் வர்க்கம் மோசம் வருமென்று சொல்லி பதனம் செய்தார். நீட்டினான் இதுபோல வள்ளுவ சாம்பான் நீ நிலத்தில் தன்னரசு நாடாங்காலம். கூட்டினான் செபதபங்கள் தெரியாதாரே குலவர்க்கம் படிப்பிலீரா குலத்தில் எய்திடுமே. இவ்வாறு நவபாசான சிலையை உலகிற்கு தந்த போகர் அதன் உண்மைகள் யாவையும் ஏட்டில் எழுதி வைத்தான். பொய் குருக்களைக் கண்டு அவன் மனதில் சூடாக எழுந்த கோபத்தினால் தன் நூல்களில் எழுதி எடுத்துரைத்தான். அதனால் ஆத்திரமடைந்த பொய் குருவாய் வாழ்ந்து மறைந்து போன அவர்கள் குலவர்க்கத்தால் உலகிற்கு கேடு வரும் என்று சொல்லி தன் நூல்களை அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடாது என்று பத்திரப்படுத்தி மறைத்து வைத்தான். இதுபோலவே திருவள்ளுவரும் பல நூல்களை படைத்து வைத்தான். அவன் சாம்பவ குலத்தில் உதித்ததனால் உலகம் பயன்பெற இயற்றிய நூல்களை அரசு புரிந்தவர்கள் நாடவில்லை. அவன் கூறியுள்ள செபதபங்களை அறியாதவர்கள் அவன் குலப்பிறப்பை இழிவாக எண்ணி அவன் எழுதிய நூல்களை படிக்காது புறக்கணித்தார்கள். மெய்ஞானம் என்பது குலப்பிறப்பிலேயோ மெத்த படித்ததிலேயோ இல்லையப்பா. அது சாகாக்கலையாம் வாசியை உணர்ந்து மெய் கல்வியை கற்றவர்க்கே கிடைத்து சித்தர் குலத்தில் சேர்வார்களப்பா. பாடல் 149. எய்தாது படித்தாலும் மெய்தான் பாரே, எங்கள் குல சம்பிரதாயம் யாருக்கும் தோணா.
வைதாலும் பறைக்கு மகன் வைது போடா, மாநிலத்தில் பெண்டு விற்கும் குறவன் போடா, செய்தாலும் இதுவறியா தோஷி போடா, சீ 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 கோயில் குல தோசி போடா, எய்தாலும் உங்கள் குலம் மண்ணுள் மட்டும் எக்காலம் கும்பிடுவீர் உட்போவாயோ. மெய்ஞானம் குலப்பிறப்பால் கிடைத்து விடாது. எவ்வளவுதான் செல்வம் படைத்திருந்தாலும் எவ்வளவுதான் படித்திருந்தாலும் சித்தர்கள் கலையை அறிந்து கொள்ள முடியாதப்பா. எங்கள் சித்தர் குலத்தின் சாமர்த்தியமும் சம்பிரதாயங்களும் வேறு எவரும் எதை கொண்டும் அடைந்துவிட முடியாது. அதனால் எங்களை வைதால் நீதான் இழிமகனாய் போவாய். அதனால் நாங்கள் வருத்தமோ துன்பமோ அடைவதில்லை. ஆதலால் வைதாலும் வைது விட்டு போடா, எங்களை ஏகம் நீயே இம்மாநிலத்தில் எங்களை ஏசும் நீயே இம்மாநிலத்தில் தன் பெண்டாட்டியை தன் குலத்திலேயே விற்று வயிறு வளர்க்கும் குறவனாகத்தான் போவாய். எத்தனை மந்திர சாஸ்திரங்களை கற்றாலும் எத்தனை யோகங்களை செய்தாலும் எங்களின் சித்தக்கலையை அறியாதவன் உதவாக்கரையாகிய தோசியாகத்தான் போவான். சீ சீ சீ, எவ்வளவுதான் சொன்னாலும் கோவிலும் குளமும் தன்னுள் இருப்பதை அறியாமல் பூமி எங்கும் கோவில் குளம் சுற்றி திரிபவனும் தோசியாகவே போவான். உங்கள் குலம் மண்ணில் இருக்கும் வரை இப்படியே வெளியிலேயே கும்பிட்டு கொண்டிருந்தாலும் இறவாநிலை கிடைக்குமா? எக்காலத்தில் தன்னை அறிந்து தனக்குள் இருக்கும் இறைவனை உணர்ந்து வாசியினால் கும்பிட்டு உள்ளே போவாயப்பா. தெய்வம் இகழ்தல். பாடல் 150. உள்ளேதான் போகாத தோஷி நீதான், உயிர் தெய்வம் கல்லென்று செப்பிவிட்டாய். கல்லேதான் குடித்தாயோ அடியுண்டாயோ, கருமிகையால் சித்த சிக்கி நீயும் இடியுண்டாயோ. வல்லே நான் என்று நீ போகாமற்தான் வாய் மதத்தால் பட்ட சலம் மெத்த உண்டு.
சொல்வேன் நான் என்று நீ போகும் காலம் செப்புச் சிலை என்று நீ சிறுவனாவாயோ. தனக்குள் மெய்ப்பொருளை அறிந்து அதனை சேரும் வாசியை உணர்ந்து உள்ளே கடந்து போகத் தெரியாத தோசிகளே, கடவுள் உயிரில் ஒளிந்து தெய்வமாக விளங்குவதை அறியாமல் கல்லை தெய்வம் என்பார். கல்லை குடித்துவிட்டு போதையினால் உளறி அடிபடுவதைப் போல் அடிபட்டு வாழ்ந்து மடிவார்கள். பிள்ளைகளை நிரம்ப பெற்று அதை வளர்க்கும் வகையறியாது உலகியலில் சிக்கி மனைவியின் இழி சொல்லால் இடிபட்டு உழல்வார்கள். எல்லா வழிகளும் எனக்கு தெரியும் என்று வாய்மதம் பேசி பேசி உள்ளே போகும் முறை தெரியாமல் இவ்வுலகில் வல்லவன் நானே என்று கூறி பன்றி குட்டி போடுவது போல் பிள்ளை குட்டிகளை நிரம்ப பெற்று வாழ்ந்து செத்து போகிறாய். நான் சொல்லும் வழிகளை நீ சாகும் காலம் வரை அறியாமலேயே இம்மனித பிறவியை உணராமல் செப்பு சிலைகளையே தெய்வமென்று உன் உள்ளிருந்த தெய்வத்தை அறியாது நீ சிறுவனாகவே இருந்து விட்டாயே. அன்பே சிவம், அன்பே சிவம்.